அனைவருக்கும் வணக்கம். ஒரு ஜாதகத்தில் பாவகம் பாவகாதிபதி பாபத்துவம் அடையும் போது, அதாவது கெடும்போது என்ன மாதிரியான பலன்கள் நடக்கும்? அதாவது பாவகாதிபதி எந்த நிலையில் இருந்தாலும் அந்த பாவகம் கெடாமல் இருக்க வேண்டும். உதாரணமாக லக்னாதிபதி நன்றாக இருந்தாலும் லக்னம் கெடாமல் இருக்க வேண்டும். அப்பொழுதுதான் லக்னாதிபதி தசையில் நல்ல பலன்கள் நடக்கும். ஒரு பாவகாதிபதி தசையில் அந்த பாவகம் எப்படி இருக்கிறது என்பதை பார்த்துவிட்டுத்தான் பலன் கூற வேண்டும். இந்த நிலையில் ஒரு பாவகமும் பாவகாதிபதியும் ஒட்டுமொத்தமாக கெடும்போது எந்த மாதிரியான பலன்கள் நடக்கும் என்பதை ஒரு உதாரண வீடியோவில் பார்க்கலாம். இந்த ஜாதகர் பிறந்தது பார்த்தீங்கன்னா 15/3/2007 6:30 AM அளவில் பிறந்திருக்கார். மீன லக்னம், மகர ராசி, உத்திராட நட்சத்திரத்திலே இந்த ஜாதகர் பிறந்திருக்கிறார். லக்னத்தில் சூரியன், 2ல் சுக்கிரன், 5ல் சனி, 6ல் கேது, 9ல் குரு, 11ல் சந்திரன் செவ்வாய், 12ல் புதன் ராகு. இந்த ஜாதகருக்கு பார்த்தீங்கன்னா அதாவது இங்கே லக்ன பாவகம் கெட்டிருக்கும் நிலையில் ஜாதகருக்கு தலை சம்பந்தமான பிரச்சனைகள் ஏற்படும். லக்னாதிபதியும் கெட்டிருக்கும் நிலையில் இரண்டாம் பாவகம் கெட்டால் இரண்டாம் பாவகம் முகம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், அந்த முகத்திலே எது மாதிரியான பிரச்சனைகள், சுக்கிரன் கெட்டிருந்தால் கண், சந்திரன் கெட்டிருந்தால் பல், இது மாதிரியான பிரச்சனைகள். ஒவ்வொரு கிரகத்துக்கும் ஒரு காரகத்துவம் உண்டல்லவா, அது மாதிரியான பிரச்சனைகள் உண்டாகும். ஆறாம் பாவம் கெட்டிருந்தால் வயிறு சம்பந்தமான பிரச்சனைகள், மூன்றாம் பாவம் சம்பந்தப்பட்ட கழுத்து தோள்பட்டை சம்பந்தமான பிரச்சனைகள், இது மாதிரியான பிரச்சனைகள் ஏற்படும். இந்த ஜாதகத்தில் பார்த்தீங்கன்னா ஐந்தாம் பாவகம் முழுமையாக கெட்டிருக்கிறது. ஏனென்றால் ஐந்தாம் பாவகாதிபதி அமாவாசை சந்திரனாகி செவ்வாய் சனியுடன் சேர்ந்திருக்கிறார். செவ்வாய் சனியின் தொடர்பில் இருக்கிறார், சேரவில்லை, செவ்வாயுடன் சேர்ந்து சனியின் பார்வையில் இருக்கிறார். கடகம் பாவகம் கடகாதிபதியும் கடகமும் முழுமையாக கெட்டுவிட்டது. அப்பொழுது என்ன நடக்கும் இந்த ஜாதகருக்கு பார்த்தீங்கன்னா அதாவது நுரையீரல் இருதயம் சம்பந்தமான பிரச்சனைகள். ஐந்தாம் பாவகம் நான்காம் பாவகம் நுரையீரலும், ஐந்தாம் சந்திரன் நுரையீரலையும் ஐந்தாம் பாவகம் இருதயத்தையும் குறிக்கக்கூடிய பாவகம். இந்த பாவகம் கெட்டிருக்கும் நுரையீரல் இருதயம் சம்பந்தமான பிரச்சனைகள் இந்த ஜாதகருக்கு இருக்கும். இங்கே சூரியனை குரு பார்ப்பது போல் தோன்றினாலும் டிகிரி அடிப்படையில் சூரியனுக்கு குரு பார்வை இல்லை. ஏனென்றால் குரு 235 பாகையில் இருக்க சூரியன் அப்பொழுதுதான் மீனத்துக்குள் நுழைந்திருக்கிறார். எனவே லக்னத்தை குரு பார்த்தாலும் லக்னத்துக்கோ சூரியனுக்கோ குருவின் பார்வை முழுவதுமாக இல்லை. இந்த அமைப்பில் இந்த ஜாதகருக்கு இல்லை லக்னம் லக்னாதிபதி குருவின் பார்வையில் இருந்து விட்டாலே பெரிய தொந்தரவுகள் எதுவும் வராது. இந்த ஜாதகர் பிறந்தது சூரிய தசை. அடுத்து வந்த சந்திர தசையில் பார்த்தீங்கன்னா இந்த ஜாதகருக்கு அடிக்கடி ஹார்ட் ப்ராப்ளம், நுரையீரல் சம்பந்தமான பிரச்சனை ஏற்பட்டு கொண்டே வைத்தியம் பார்த்து கொண்டே இருக்கிறார். ஆனாலும் அதிலிருந்து தற்காலிகமாக நிவர்த்தி பெற்றுக் கொண்டிருக்கிறார். அதற்கு காரணம் குருவின் பார்வை. ஐந்தாம் இடத்தை குரு பார்க்கிறார் இல்லையா, என்னதான் ஒரு பாவகம் பாபத்துவம் அடைந்தாலும் அந்த பாவகத்தை குரு பார்க்கும்போது அதிலிருந்து நிவர்த்தி பெறும் அமைப்பு இந்த ஜாதகருக்கு உண்டாகும். இந்த ஜாதகர் பார்த்தீங்கன்னா அதாவது அடிக்கடி ஹார்ட், நுரையீரல் இது சம்பந்தமான பிரச்சனைகளுக்காக வைத்தியம் செய்து கொண்டிருப்பார். பிறகு அதிலிருந்து மீள்வார். அதே சமயத்தில் பார்த்தீங்கன்னா கடினமான உழைப்பாளி. சனி சுபத்துவம் அடைந்தாலே அந்த ஜாதகர் உழைத்து சம்பாதிக்கக்கூடியவர். இந்த ஜாதகர் இரும்பு சம்பந்தமான தொழிலில் ஈடுபட்டு ஒரு தொழிலாளியாக வேலை செய்து கொண்டிருக்கிறார். இங்கே லக்கணத்தை குரு பார்த்திருந்தால் அதனுடைய பலன்கள் முழுவதும் மாறும். ஏன்னா லக்கணத்தை குரு பார்க்கும்போது அந்த ஜாதகருடைய வளர்ச்சி என்பது அபரிமிதம் ஓரளவு நன்றாக இருக்கும். உங்கள் லக்கணத்துக்கு குரு பார்வை இல்லை. ஐந்தாம் இடம் சனி செவ்வாயின் பாதிப்பை தந்தாலும் அந்த குருவின் ஒன்பதாம் பார்வை அந்த சனிக்கு இருப்பதால் ஜாதகர் அதிலிருந்து கடகத்தை சனி குரு பார்ப்பதால் அவருடைய தாயாரும் உடல்நிலை சம்பந்தமான பிரச்சனைகள் இருந்தாலும் விடுபட்டு விடுகிறார். ஜாதகரும் அந்த பிரச்சனைகளிலிருந்து விடுபட்டு விடுகிறார். எனவே ஒரு ஜாதகத்தில் ஒரு பாவகம் பாவகாதிபதி முழுமையாக கெடும்போது அந்த பாவகம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் ஜாதகருக்கு உறுத்தி கொண்டே இருக்கும். இங்கே குரு மட்டும் சனியை பார்க்கவில்லை என்றால் சனி செவ்வாய் சந்திரன் மூவரும் தொடர்பில் கடகத்தில் இருக்கும்போது கண்டிப்பாக அந்த ஹார்ட் சம்பந்தமான பிரச்சனை இந்த ஜாதகருக்கு நிரந்தர தீர்வை தராது. அந்த பிரச்சனை இருந்து கொண்டேதான் இருக்கும். இந்த அமைப்பில் இந்த ஜாதகருக்கு ஆயுள் என்பது தீர்க்கம்தான். ஏனென்று கேட்டால் ஆயுள்காரன் சனியும் குருவின் பார்க்கிறார், குருவின் பார்வையில் இருக்கிறார். எட்டாம் அதிபதி சுக்கிரன் இரண்டாம் வீட்டில் அமர்ந்து எட்டாம் வீட்டையே பார்க்கிறார். வர்க்கோத்தம நிலையில் இருக்கிறார். அஸ்வதி ஒன்றாம் பாதத்தில் வர்க்கோத்தம நிலையில் சுக்கிரன் இருக்கிறார். அட்டமாதிபதியும் ஆயுள் காரணம் வலுத்திருப்பதால் இந்த ஜாதகருக்கு ஆயுளை பற்றி குறை ஆயுள் எல்லாம் எதுவும் கிடையாது. ஒரு மத்தியம ஆயுளுக்கு மேல் வாழ்வார். ஆனால் அதே சமயம் இந்த ஜாதகருக்கு அவ்வப்பொழுது ஹார்ட் சம்பந்தமான பிரச்சனைகள் இருந்து கொண்டுதான் இருக்கும். அதாவது அதுக்கு உண்டான வைத்தியங்களை ஜாதகர் பார்ப்பார், அதிலிருந்து விடுபடுவார். திரும்பவும் வைத்தியம் இது மாதிரியான நிலைமை போய்கொண்டிருக்கும். அந்த விடுபடுவதற்கு உண்டான அமைப்பு அந்த கடகத்தில் இருக்கக்கூடிய சனிக்கு குருவின் பார்வை விடுவதுதான். இங்கே குருவின் பார்வை இல்லை என்றால் அந்த ஜாதகர் நோயிலிருந்து நிரந்தரமாக குணமாக முடியாது. இங்கே குருவின் பார்வை அந்த ஜாதகரை நோயிலிருந்து நிரந்தரமாக கண்டிப்பாக குணமாக்கும். எனவே ஒரு பாவகத்திற்கு பலன் சொல்லும் போது அந்த பாவகாதிபதி எப்படி இருக்கிறார், அல்லது ஒரு பாவகாதிபதிக்கு பலன் சொல்லும் போது அந்த பாவகம், அதாவது அந்த பாவகம் எப்படி இருக்கிறது, அந்த கிரகத்தினுடைய ஆதிபத்திய வீடு எப்படி இருக்கிறது என்று பார்க்க வேண்டும். இங்கே கடகத்தில் சனி அமர்ந்திருந்தாலும் சந்திரன் குருவின் பார்வையிலோ அமர்ந்திருந்தால் பெரிய கெடுபலன்கள் எதுவும் நடக்காது. இதே சந்திரன் வளர்பிறை சந்திரனாக அமர்ந்திருந்து சனியை பார்த்தாலும் அந்த பெரிய ஹார்ட் நுரையீரல் சம்பந்தமான பிரச்சனைகள் இருக்காது. ஆனால் அதே சமயம் சந்திரனும் அமாவாசைக்கு நெருங்கிக் கொண்டிருக்கின்ற சந்திரனாவதால் செவ்வாயும் சனியும் ஒருத்தருக்கு ஒருவர் பார்த்துக் கொள்வார். அதாவது சனி செவ்வாய் தொடர்பு கொள்ளும் பாவம் முழுவதும் வலுவிழக்கும். அஞ்சாம் இடத்தை பார்க்கறாங்க, அதிர்ஷ்டம் இந்த ஜாதகருக்கு குறைவாகத்தான் கிடைக்கும். ஐந்தாம் இடம் தான் அதிர்ஷ்டம், மனம், சிந்தனை, செயல்திறன் எல்லாமே. அதே சமயம் ஐந்தாம் இடத்தை சனி பார்த்தால் இந்த ஜாதகருக்கு உழைப்பிற்கேற்ற ஊதியமும் கிடைக்காது.
இங்கே சுபர்கள் எட்டாம் அதிபதியாக எட்டாம் வீட்டை பார்ப்பது ஒரு வகையில் நல்லது. சுபர்கள் எட்டாம் அதிபதியாக எட்டாம் வீட்டை பார்க்கும்போது ஆயுளை வளர்ப்பார்கள். அதே பாவர்கள் எட்டாம் அதிபதியாக எட்டாம் வீட்டையே பார்க்கும்போது ஆயுளை கெடுப்பார்கள். சுபர்கள் பார்க்கும் பாவகம் வலுவடையும். அது ஆறாம் பாவகமாக இருந்தாலும் எட்டாம் பாவகமாக இருந்தாலும். எட்டாம் பாவத்தில் இருக்கிற விஷயம் ஆயுள். எனவே எட்டாம் இடத்தில் சுபர்கள் இருப்பது, சுபர்கள் பார்ப்பது ஒரு வகையில் ஆயுளுக்கு பாதுகாப்பு. இந்த அமைப்பில் எட்டாம் வீட்டை சுக்கிரன் பார்க்க ஆயுள்காரன் சனியும் குருவின் பார்வையில் இருக்கிறார். எனவே ஒரு ஜாதகத்தில் பாவகம் பாவகாதிபதி கெடும்போது அந்த பாவகம் சம்பந்தப்பட்ட நோய்கள் அந்த ஜாதகருக்கு இருக்கும் என்பதற்கு இந்த ஜாதகம் ஒரு நல்ல உதாரணம். நன்றி, வணக்கம்.